தமிழ் தேசிய பேரவையினர் தமிழக அரசியல் பிரமுகர்களை சந்திப்பது நல்ல விடயம், சித்தார்த்தன் தெரிவிப்பு. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த நபர், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. வராத ஒன்றை எதிர்க்குமாறு கோரினால் அதில் பிரயோசனமில்லை, சுரேன் குருசாமி காட்டம். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் நிதியொதுக்கீட்டில் நெடுந்தீவு மக்களுக்கான கடற்றொழில் சங்க கட்டடம். உங்களால் இது நடக்கும், ராஜபக்சக்கள் தொடர்பில் லசந்த எழுதிய கடிதம். அடுத்த 2 தினங்களுக்கு கொட்டி தீர்க்கப் போகும் மழை. தமிழ் தேசிய பேரவையினர் இந்த நேரத்தில் தமிழக அரசியல் பிரமுகர்களை சந்திப்பது ஒரு நல்ல விடயம் என தமிழீழ விடுதலை கழகத்தின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். ஏக்கிய ராஜ்ய அரசியல் யாப்பினை இலங்கை அரசாங்கம் திணிக்க முயற்சிக்கின்றதாக தெரிவித்து அதனை எதிர்ப்பதற்கு தமிழக அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு தேவை என்ற அடிப்படையில் அவர்களை சந்திக்க தமிழ் தேசிய பேரவையினர் இன்றைய தினம் சென்னை புறப்படுவதாக தெரிவித்தனர். அந்த வகையில் பயணம் குறித்து கருத்து தெரிவிக்கையிலேயே தர்மலிங்கம் சித்தார்த்தன் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையில் எமது பின்னடைவுகள் குறித்து தமிழ்நாட்டு அரசியல் பிரமுகர்களுடனேயோ அல்லது வேறு தரப்பினரோடையோ கலந்துரையாடி நிலைமைகளை அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதை ஒரு நல்ல விடயமாக நான் பார்க்கின்றேன். மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்ற விடயங்கள் குறித்து பேசினால் அது வேறாக இருக்கும். ஆனால் இந்த சந்திப்பில் மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்காது என நம்புகின்றேன். ஏக்கிய ராஜ்ய அரசியல் அமைப்பினை அரசாங்கம் கொண்டுவரப்போவதாக உறுதியாக எந்த இடத்திலும் கூறவில்லை. ஆகையால் நாங்களே கற்பனையில் ஒரு விடயத்தை உருவாக்கிவிட்டு அதனை ஒரு சிக்கலாக எடுப்பது நல்லதாக எனக்கு தெரியவில்லை. அரசாங்கம் முதலில் தமது கருத்தை சொல்லட்டும், அந்த அரசியல் யாப்பினை கொண்டு வரட்டும், அதன் பின்னர் பார்க்கலாம் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து சொத்துக்களை சேதமாக்கிய நபருக்கு வைத்தியசாலைக்கு 55,000 ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் தேதி காயமடைந்த நபரொருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு வைத்தியசாலைக்குள் உள்ள அவசர சிகிச்சை பிரிவு வரையில் அத்துமீறி நுழைந்த நபர் அங்கு கடமையில் இருந்த உத்தியோகத்தர்களுடன் தர்க்கம் புரிந்து மேசையிலிருந்த பிரிண்டர் ஒன்றினை உடைத்து சேதமாக்கியும் இருந்தார். இது தொடர்பிலான காணொலிகளும் வெளியாகி பரபரப்பினை ஏற்படுத்தியிருந்தது. சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தாக்குதல் நடத்தியவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட மன்று தொடர்ந்து இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளை அடுத்த பிணையில் செல்ல அனுமதித்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கில் அவரை குற்றவாளியாக கண்ட மன்று வைத்தியசாலை உபகரணங்களுக்கு சேதம் ஏற்படுத்தியமைக்காக வைத்தியசாலைக்கு 55,000 ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் நிதி ஒதுக்கீட்டில் நெடுந்தீவு மக்களுக்கான கடற்றொழில் சங்க கட்டடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினரின் 10 லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் குறித்த கட்டடம் மீள் புனரமைப்பு செய்யப்பட்டு இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது கடற்றொழில் சங்கம் மற்றும் சமாசங்களைச் சேர்ந்தவர்களுக்கான ஏனைய தேவைகள் குறித்தும் ஆராயப்பட்டன. டிட்வா புயலின் தாக்கத்தினால் கடற்றொழிலாளர்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட நிலையில் தமக்கான வாழ்வாதாரத்தினை பெற்றுத் தருமாறும் கடற்றொழில் சங்கத்தினர் பாராளுமன்ற உறுப்பினரிடமும் பிரதேச செயலாளரிடமும் தமது கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
6ஆம் வட்டாரத்திலேருந்து 13ஆம் வட்டாரம் வரைக்கும் எவருமே இந்த கரையோரத்தில் இருக்க இல்லை. எல்லாருமே இடம்பெயர்ந்து தங்க அந்த முகாம்களுக்கு போச்சுன்னு அங்கே போகவில்லை. உறவினர் வீடுகள்லாம் இருந்தவை முழு பேரும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக முதலாம் வட்டாரத்திலேருந்து 15ஆம் வட்டாரம் வரைக்கும் அனைவரும் பாதிக்கப்பட்டது தான். 1410 குடும்பம். ஆனால் 1210 பேருக்கு தான் இது இடர்கால கொடுப்பன வேண்டும் பதிஞ்சிருக்கிறார். ஆனால் எந்த விரும்பின வீடுகளுக்கு போகிறது, விரும்பாத வீடுகளுக்கு போகிறதில்லை. அனைவருக்கும் வெள்ளம் வந்ததுதான், அனைவரும் பாதிக்கப்பட்டதுதான். அனர்த்தமண்டா இவங்க தொழிலுக்கு போக மாட்டாங்க. நீங்கள் கொடியேற்றிட்டீங்க, அவன் சாப்பிட்றது என்னத்தை சாப்பிட்றது, என்ன உழைப்பு இருக்குது? ஆனால் அனர்த்தம் பண்ண அறிவிக்கிறீங்க. என்ன முகாம் இருக்குது, எங்கே போய் தங்குறது? ஒரு சுகாதார வசதி இருக்கா? ஒரு தண்ணி வசதி இருக்கா? அல்லது மின்சாரம் இருக்கா? அல்லது அவங்க டொய்லெட்டுக்கு போகிறதுக்கு மனசில் கூட வசதி இருக்கா? இதில் வச்சு கொண்டு தான் நீங்கள் சொல்லணும், அறிவிக்கணும். 2 கிழமைக்கு முதல் நீங்கள் போய் இருங்கண்டு. எங்கே போய் இருக்கிறது? ஒரு பிரதேச மண்டபம் இருக்குது, அதையாவது ஒழுங்கு பண்ணீங்களா? அதுவும் இல்லை. இந்த இடர்கள் வரப்போகுதுன்னு சொல்லி கோஆப்ரேட்டிவ் இருக்குது. 2 மாதம் போன முறை இந்த ஏக்கி 2 மாத சாமான் வச்சுருந்த வரைஞ்சி. இங்கே என்ன இருக்குது? 6 கடையை தனியார் பூட்டி விட்டால் இங்கே சனம் போட்ட வழி இல்லை, போக்குவரத்து ரெண்டா வழி இல்லை. நீங்கள் கூட்டங்களை போட்டு என்ன பிரியோசனம்? இந்த லோஞ்சி ஓடாட்டி சனத்துக்கு எந்த வசதியும் இல்லை. புரிஞ்ச நடங்க. கொஞ்சம் பேருக்கு பதிகிறா, கொஞ்சம் பேருக்கு பதிகிற இல்லை. எல்லாரும் தான் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டது. 1410 குடும்பம் பாதிக்கப்பட்டதுதான். அவன் பார்லிமெண்ட்டில் அந்த மடையன் பேசுகிறான், நெடுந்தீவில் ஒருவருக்கும் பாதிக்கப்படலை. இதே சிறிதரன் ஐயாவும் பார்லிமெண்ட்டில் இருந்தவர் தான். காய்ச்ச ஒரு வார்த்தை நெடுந்தி மக்களை பற்றி காய்ச்ச வர்றா இல்லை. அவருக்கு தெரியாது நெடுந்தி மக்களோட வாழ்க்கை நிலை தெரியாதா? என்ன பக்காத்து விட்றீங்க? நானே கூட என்னுடைய வீடு 3 நாளாக பாதிக்கப்பட்டு நான் தரப்பாலாட்டி தான் சீட்டு பறந்துட்டு ஆரடி சொல்கிறது வந்து கேட்க வேண்டிய படம் இருக்காண்டு நாங்கள் பாப்பா படம் எடுக்க படம் இல்லாத இந்த ஃபோன் இல்லாத என்ன செய்கிறது? இந்த டைப்பான் இல்லாதவன் என்ன செய்கிறது?
மக்களோட கும்பலால் நீங்கள் கேட்குறீங்க, என்ன நடக்குதுங்க? இந்த தொழிலெல்லாம் அவ்வளோ அழிஞ்சு போகுது, இந்த ரோலு நாள் அழிஞ்சு போகுது, என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? ஆ, இதைத்தான் நான் சொல்ல வரேன். மக்களுக்குரிய இதெல்லாம் கொடுங்க. உலக நாடுகள் அள்ளி கொட்டுறாங்க, நீங்கள் மறைக்கிறீங்க. கொடுக்க சொல்லி தான் ஜனாதிபதி சொல்கிறேன். ஒரு குடும்பத்துக்கு 20,000 கொண்டா கூட ஏழுப்பா மறக்கிறேன். உங்கள் வீட்டு காசா? இங்கே ஒரு இஎஸ் இருக்கா, அவன் வந்து விரும்பினாக்களை தான் போய் பார்ப்பான். அதில் எந்த வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் பார்த்துட்டு அதில் டோட்டு வீடு, அதில் இவன் நாறு அப்பக்குழி வீடு, இங்கால ஜெயம் வீடு, இங்கால வீடு, அது பார்க்க இல்லை. ரெண்டா அவங்க வசதியான ஆட்கள், வசதியாக பாதிக்கப்படக்கூடாது. இந்த மூன்று நாளாக கடைகளை படுத்தினான். வந்து கீயா சொல்கிறோம், நான் கேதாட்ட கடன் போட்டு சீட்டை போட்ட அப்புறம் சொல்கிறேன், அப்படியே சீட்டில் இருக்குங்கடா உடைஞ்சு கீயா என்ன வீட்டு திட்டம் அந்த மதிப்பிடுறது எத்தனை நேரம் போய் நான் வீட்டு இந்த இடிக்க போகுது வீட்டு திட்டம் தச்சு. இது என்னுடைய கருத்து. மக்களுக்குரிய உரிமையை கொடுங்க.
நாங்கள் ஆதங்கங்களை மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடற்கரை சைட்டை பொறுத்த வரைக்கும் நானும் கடற்கரை உள்ளே ஆட்டினான். உயிரை கையில் வைத்து தான் நாங்கள் சூறாவளி காற்று வரும்போது நாங்கள் தவிக்கின்றோம். இதில் பழைய கதைகள் புதிய கதைகளை கதைச்சு எந்த வித பிரயோஜனம் இல்லை. எனக்கு இப்போது வயது 68 ஆச்சு. ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் ஒன்று கூடங்கள்லையும் எடுத்தோன்னே கதைக்கிற கதை அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டு வந்து மிக முக்கியமான சாமான். இந்த அணைக்கட்டு எங்களுக்கு இருக்குமா இருந்தால் எங்களோட அழிவுகளில் ஒரு 25% குறைஞ்சிருக்கும். காரணம் என்னென்று சொன்னால் இருக்க முடியாத நிலை, இருக்க முடியாது. தயவு செய்து நான் சொல்கிற கொஞ்சம் கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, எங்களுக்கு நிவாரணமும் தர தேவையில்லை, காசும் தர தேவையில்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த அணைக்கட்டு ஒன்றை மட்டும் நீங்கள் மீண்டும் முயற்சி எடுத்து அணைக்கட்டு ஒன்றை எங்கள் தீவுக்கு தருவீங்களா இருந்தால் எங்கள் தீவை பாதுகாக்கலாம். முன்பு எனது கடற்கரையில் 15 அடி தூரத்தில் பூவரசு இருந்தது, எல்லை இருந்தது. பிறகு நாங்கள் எல்லையை துவக்கி பிறகு 15 அடி பின்னுக்கு வச்சோம். இப்போ இன்று வந்த புயல் வந்து எனது வீட்டு படிக்கு வந்துட்டு. இப்போ நாங்கள் தீவை பாதுகாத்தால் எங்கள் மக்களை பாதுகாக்கலாம். இப்போ இந்த எத்தனையோ ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் எல்லாம் இந்த அணைக்கட்டு வந்து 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 தேவையில்லாத கதைகளால் அடிபட்டு அல்லப்பட்டு போயிட்டு. சாருக்கு தெரியும், சாருக்கு தெரியும் அணைக்கட்டு விவரம் சாருக்கும் முழுக்கா தெரியும். நீங்கள் எந்த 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 இதுவும் செய்யாட்டியும் பரவாயில்ல சார், தயவு செய்து நெடுந்தீவுக்கு அணைக்கட்டு ஒன்று போட்டால் மக்களை பாதுகாக்கலாம், நெடுந்தீவை பார்க்கலாம், பாதுகாக்கலாம், எங்கள் உயிர்களையும் பாதுகாக்கலாம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
சில கேள்விகளை வச்சபடியால் நான் அதுக்கு விடையளிக்கணும் தானே. பிறகு இவர் கேட்ட நாங்கள் ஒன்று சொல்லாமல் போயிட்டு உங்களுடைய ஆதங்கம் கோபம் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். தயவு செய்து உங்களுக்காக எதுவும் கதைக்கலன்னு சொன்னால் மன்னித்து கொள்ளுங்க. பாராளுமன்றத்தில் சில தலைப்புகளுக்குள்ள விவாதங்கள் வரும். இப்போ எங்களையும் 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள், அப்போ அவர்களுக்கு நேரங்களை பிரித்து கொடுக்க வேறு ஒரு ஆள் பிள்ளையாக பேசிட்டாருண்டா இன்னொரு கட்சிக்காரன், நான் அதுக்கு பதிலளிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதால் நான் பாராளுமன்றத்தில் அதுக்கான பதில்களை பேச முடியலை. நான் இங்கே போன திங்கக்கிழமை வாரத்துக்கு இருந்தேன். நான் என்ன சொல், நான் டிஎஸ்ஐயாக்கும் போன திங்கள் தான் இங்கே வாரத்துக்கான முயற்சி எடுத்து நாங்கள். அதுக்கிடையில் உங்களுக்கு தெரியும், நுவரெலியா திருகோணமலை போன்ற இடங்களில் இதை விட மோசமாக பாதிப்புகள் நடந்ததால் நான் போய் வர வேண்டியிருந்தது. அதால் இங்கே வர முடியலை. நான் நேராக வந்ததுக்கான நோக்கமும் கிட்டத்தட்ட உங்களோட இந்த விஷயங்களை நேராக பார்த்து நானும் ஒரு புலக்காட்சியோடு கதைக்க வேணும். ஆகவே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நான் ஒரு 200 பேருக்கான ஒரு சின்ன அரிசி பொதிகளும் கொண்டு வந்த நாங்கள் ஏற்கனவே சங்கத்தில் கொண்டு வந்து இறக்கி இருக்கிறோம். ஒரு தொகுதி, அடுத்த தொகுதிகளை கட்டம் கட்டமாக அனுப்புகிறோம். ஒரு வெள்ள நிவாரணத்துக்காக எங்களை இது நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக எங்களுடைய கட்சி ரீதியாக அதை நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கிறோம். நெடுந்தீவு கிளை சார்பாகத்தான் அந்த உதவி வழங்கப்படும். ஆகவே நாங்கள் பிரதேச செயலாளருடைய அனுமதியோடு செய்வோம்.
ஐயா புறணிக்காய் நான் கேட்கலாம் ரெண்டு.
இல்லை வாரன் ஐயா, நான் கதைக்க பொறுங்க ஐயா, நான் கதைக்க விடுறேன். அப்போ இந்த விஷயங்களோட நீங்கள் சொன்னதை நாங்கள் கருத்தில் எடுக்கிறோம். அதிகமாக நாங்கள் உங்களோட பக்கம்தான் நிற்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் 1410 பேர் என்றால் அதில் கொடுக்கப்பட்ட 1210 பேருக்கான அந்த கொடுப்பனவு வழங்கப்படணும் என்றதுக்கான முழு முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்கிறோம். அதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு நான் நேரடியாக பேசியும் இருக்கிறேன், அரசாங்க அதிகாரியோட பேசியிருக்கிறேன், பிரதேச செயலாளரோட பேசியிருக்கிறேன். நான் அதுக்காக தான் இன்றைக்கு வந்ததும். நாங்கள் உன்னை பார்க்காமல் நேரடியாக உங்களோட கதைக்காமல் எழுந்தமானமாக ஃபேஸ்புக்கை பார்த்து கதைக்கக்கூடிய ஆளல்ல நான். இந்த முகநூல்கள் அல்லது ஃபேஸ்புக்கில் வாரதை வச்சு கதைக்கிறது இல்லை. நாங்கள் ஒரு ஆவண ரீதியாக உண்டை உறுதிப்படுத்தி தான் நான் கதைக்க வேணும். ஆகவே நான் நாளைக்கு பிழையானதை உண்டை கதைச்சி போட்டு வந்து நீங்கள் கோவப்படுறீங்கன்ட்டு நான் உங்களுக்கு சார்பாக கதைச்சிட்டு போகலாது. ஒன்று உங்களுக்கு நல்லா தெரியும், நெடுந்தீவில் எங்கட காலத்தில் தான் கிட்டத்தட்ட உள்ளக வீதிகள் நிறைய நாங்கள் செய்த நாங்கள் 2015லேருந்து 19 கிடையில கிட்டத்தட்ட 6.5 கோடி ரூபாய்களுக்கு நாங்கள் செய்த நாங்கள். இந்த பிரதான வீதி கூட கொண்டு வந்தது நான் என்று சொல்கிறத விட நாங்கள் தான் கொண்டு வந்த நாங்கள். நான் என்று சொல்ல நான் விரும்புறதில்லை. வேறு யாரும் முந்தி கனகாலம் ஆட்சி செய்த ஒரு தரம் அந்த ரோட்டை போட இல்லை, 2 தரம் போட்டு காசு எடுத்துருக்கிறார்களே செய்யலை. ஆனால் நாங்கள் நெடுந்தீவு கிளை ஊடாக எடுத்த முயற்சி நாங்கள் இன்றைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டத்தை தாண்டி இருக்கிறோம். திரும்ப திரும்ப இன்னும் அந்த முயற்சியை எடுத்திருக்கிறோம். நீ அந்த ரோட்டை முடிப்போம், ஏதோ ஒரு வகையில் இந்த வருஷத்தில் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். அதே போல் உங்களுடைய தேவைகளையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். நாங்கள் கைவிட மாட்டோம். இது நான் என்று பார்க்காதீங்க. நாங்கள் எல்லாருமா சேர்ந்தா தான் இருக்க எங்களோட கரங்களை உண்டா வச்சிருந்தா தான் செய்யலாம். தனி மனிதர்கள் எம்பி தான் ஸ்ரீதரன். ஆனால் ஸ்ரீதரன் மட்டும் செய்ய இயலாது. ஆகவே உங்களுடைய பூரண ஒத்துழைப்பு, கூட்டு முயற்சி இவற்றுக்கூடாக நாங்கள் வெற்றி பெறுவோம். உங்களோட கோபம் ஆதங்கத்தை நான் பிள்ளையாக பார்க்கிறேன், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதுக்காக நான் சொன்னேன், உங்களோட மன்னிப்பும் கேட்கிறோம். நாங்கள் உடனே உடனே வாய்க்கு வந்தபடி நான் செய்திகளை சொல்லிடாது. இப்போ ஒருத்தர் சொல்லுவார் அங்கே உள்ள மக்களை இங்கே குடியேற்றணும் பண்ணுவார், ஒருத்தர் சொல்லுவார் இங்கே உள்ள மக்களை அங்கே குடியேற்றுவார். இதெல்லாத்துக்கும் கேட்டு கேட்டு கதைக்கிறார். பிறகு பார்த்தா கொஞ்ச நாளாக வேறு ஒருத்தர் சொல்லுவார் அங்கேயே இருக்க இடமில்லை, அப்புறம் நீ இங்கே இருந்து கொண்டு போக போறியாண்டுவார். நாங்கள் கவனமாக நிதானமாக பொறுப்போட கதைக்கணும். ஒரு இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சி, ஒரு இனத்தை வழிநடத்துகின்ற கட்சியினுடைய பாராளுமன்ற குழுவின் தலைவர் நான். இப்போ நான் கதைக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக மிக கவனமாக ஒவ்வொருவராலையும் உன்னிப்பாக பார்க்கப்படும். இன்றைக்கு நான் நெடுந்தீவு வந்துட்டு போறேன்னா இதை ஊடகங்களுக்கு ஊடாக பல பேர் பார்ப்பார்கள், சில பேர் நேரடியாக பார்ப்பார்கள், எங்களோட வார்த்தைகள் என்ன சொன்னு பார்ப்பார்கள், எங்களோட செயல்பாடு என்னென்று பார்ப்பார்கள். இப்போ நாங்கள் மிக கவனமாகவும் நிதானத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேணும். அந்த பொறுப்பும் கடமையும் உரிமையும் எங்களோட கட்சிக்கு உண்டு, எங்களுக்கு உண்டு. அதனால் நாங்கள் அதை மிக சிறப்பாக சீராக ஆற்றுவோம். அதற்காக உங்களோடு இருப்போம். உங்களுடைய ஆதங்கங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற வழியில் செயல்படுத்துவோம் என்ற நம்பிக்கையை நான் உங்களுக்கு தருகின்றேன். இந்த அணைக்கட்டு விஷயமும் நாங்கள் கவனத்தில் எடுத்திருக்கிறோம்.
மறைந்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க இறப்பதற்கு முன்பாக ராஜபக்சர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியதாகவும் அந்த கடிதத்தை தான் பலமுறை வாசித்ததாகவும் அப்போது உண்மையில் கண்ணீர் வரும் எனவும் சிரேஷ்ட ஊடகவியலாளர் இளையபாரதி தெரிவித்துள்ளார். அந்த கடிதத்தில், நான் உங்களோடு பேசிய போது நீங்கள் நாங்கள் என்று பேசியதில்லை, நீ நான் என்றுதான் பேசினேன். அவ்வளவு நெருக்கமாக இருக்கும் எனக்கு என்று ஒரு நாள் உங்களால் இது நடக்கும் என முன்கூட்டியே சொல்லி இருக்கின்றார் என குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 40 ஆண்டுகளுக்கு முன்பாக யாழ்ப்பாணத்தில் ராணுவம் வீதி வீதியாக சுடுகின்ற காலத்தில் சிரித்திரன் சிவஞானம் வரைந்த கேலி சித்திரத்தில் யாழ்ப்பாணத்தில் மனிதர்கள் மாதிரி சுடுகின்றார்கள் என்று மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருந்தார் என தெரிவித்தார். கிழக்கு மத்திய மற்றும் ஊவா மாகாணங்கள் மற்றும் பொலனறுவை மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாளை காலை 8:30 மணி முதல் டிசம்பர் 18ஆம் தேதி வரை காலை 8:30 மணி வரை நடைமுறையில் உள்ள இந்த எச்சரிக்கையின்படி கிழக்கு அலையின் தாக்கம் காரணமாக இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் நிலவும் மழை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது கனமழை, பலத்த காற்று மற்றும் பலத்த மின்னல் ஆகியவற்றால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வராத ஒன்றை எதிர்ப்பதாக தமிழ் தேசிய பேரவையின் தமிழ்நாட்டுக்கான பயணம் அமையாமல் தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வினை வழங்குவதை உறுதி செய்யுமாறு தமிழக அரசியல் பிரமுகர்களை வலியுறுத்தும்படியாக அவர்களது பயணம் அமைய வேண்டும் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பேரவையின் தமிழக பயணம் குறித்து கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஏக்கிய அரசியலமைப்பில் குறைகள் உள்ளதாக தெரிவித்து தமிழீழ விடுதலை இயக்கமானது ஏற்கனவே அதை நிராகரித்திருந்தது. அது ஒரு மாதிரி வரைவாக இருந்ததே தவிர இறுதி வரைவாக கொண்டுவரப்படவில்லை. இலங்கை தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும் என்ற அடிப்படையில் இலங்கை அரசாங்கமானது முன்வைக்கப் போகின்ற தீர்வு திட்டத்திற்கான அழைப்பில் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு பொதுவான தீர்வான சமஷ்டி தீர்வினை வலியுறுத்த வேண்டும் என்று ஏற்கனவே செய்யப்பட்ட ஒப்பந்தத்தில் நாங்கள் இணக்கப்பாடு கண்டுள்ளோம். தமிழகத்திற்கான அரசியல் பயணம் என்பது தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வுக்காக தமிழகத்தில் இருக்கின்ற முக்கியஸ்தர்களை சந்திப்பதாக அமைவது வரவேற்கத்தக்கது. ஆனால் வராத ஒரு தீர்வினை அல்லது அரசியல் ஜாப்பினை நிராகரிக்கின்றோம் என்று கூறி கலந்துரையாடல் செய்வது என்பது எந்த அளவுக்கு பயனளிக்கும் என்று தெரியவில்லை. புதிய அரசியல் ஜாப்பில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வர வேண்டும் என்ற விடயத்தை கோருவதாக அந்த பயணம் அமைந்தால் அது வரவேற்கத்தக்கது. தமிழ்நாடு மாத்திரமல்ல, சர்வதேச பயணங்களில் ஈடுபடுகின்ற போது எமக்கான சமஷ்டி தீர்வினை அரசாங்கம் தர வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற பயணமாக அந்த பயணம் அமைந்தால் அது ஆரோக்கியமாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார்.